எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம வண்ணவளின் வண்ணமயமான நேரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பட்டு saree தாங்க. அது வந்து புது டிசைன்ல கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன ட்ரெண்டிங்ல இருக்குதோ அந்த saree நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன். நம்ம வாங்க பார்த்துடலாம். முதல்ல அந்த சாரியை. என்னடா நிறைய அந்த அக்கா பில்டப் கொடுக்குது, என்ன மாதிரி saree இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையாலுமே நீங்க சூப்பரா இருக்குன்னு சொல்ல போறீங்க. இந்த saree தாங்க. நம்ம வந்து இந்த வார்லி பிரிண்ட் வந்து சாதா சாரியில ஃபேன்சி சாரியில பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நாங்க பட்டு சாரியில கொண்டு வந்துருக்குறோம். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இது கை, அதுவும் கைத்தறி பட்டு சாரியில பாருங்க. முந்தி ஃபுல்லாவே அந்த வார்லி பிரிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இங்கெல்லாம் மேலே அடிக்கிற மாதிரியும் இந்த க அந்த உடல் உடல் பாகத்துக்கு முந்தி பாகத்துக்கு இடையில பாருங்க நல்லா ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரியும் இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை செய்யற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த கொஞ்சம் போட்டிருக்கிற இடத்துலையும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரோஸ் கோல்டு. இந்த இந்த ஜருகை வந்து ரோஸ் கோல்டு ஜருகை,
இன்றைக்கி வந்து ரொம்ப ட்ரெண்டியாக ஆகிட்டு இருக்கிறது வந்து ரோஸ் கோல்டு.
ட்ரெண்டிங் ரோஸ் கோல்டு தான்.
முதல்ல கோல்டு இருந்தது, அதுக்கப்புறம் காப்பர் இருந்தது, இப்போ ரோஸ் கோல்டு அப்படிங்கிறது ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு.
ரோஸ் கோல்டு. இந்த சின்ன வயசு பொண்ணுங்கெல்லாம் இப்போ இந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறதான் கட்டுறாங்க பாருங்க. அது அதுக்கு ஈக்குவலாக வந்து உடல் பாகத்தில் இந்த மாதிரி வந்து வார்லி பிரிண்ட் இந்த மாதிரி டிசைனாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு கான்ட்ராஸ்டாக பார்டர் பாருங்க. பார்டர் வந்து இது வந்து நல்லா நேவி ப்ளூ கலருங்க. உடல் பாகம் நல்லா நேவி ப்ளூவு, கா பார்டர் வந்து நல்லா green colour, bottle green.
Bottle green.
அதில் இந்த ரோஸ் கோல்டு வந்து நல்லா ரெண்டுக்குமே நல்லா கான்ட்ராஸ்டாக தெரியுது பாருங்க. நம்ம கட்டிருக்கிற சாரியில நல்லாவே பிரிண்ட் நல்லாவே கிளீனாக தெரியும். அவ்வளோ சூப்பராக இருக்குது saree. நீங்கள் வந்து ஒரே ரகமாக காட்டிட்டு இருக்கிறோமே, நம்ம உங்களுக்கு வித்தியாசமாக, அதுவும் யங்கர்ஸுக்கு வந்து நல்லா சூப்பரான ட்ரெண்டிங்கான டிசைன் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டியதான் இந்த ட்ரிப்பு இந்த கலெக்ஷன் எடுத்து கொண்டு வந்து காட்டுறேன் உங்ககிட்ட. சரிங்களா? Saree வந்து எப்பவும் போல் ட்ரை வாஷ் தான். நம்ம பட்டுங்கிறதுனால பட்டு saree எந்த சாரியாக இருந்தாலும் நம்ம வந்து வாஷ் பண்ணக்கூடாது. ப்ளவுஸ் பாருங்க, நல்லா க்ரீன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. என்ன முந்தியோ அதுதான் ப்ளவுஸாக கொடுத்துருக்காங்க. பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ட்ரை வாஷ் பண்ணிக்கணும். Saree நல்லா பெரிய அஞ்சரை மீட்டர் saree எப்பவும் போல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சாஃப்ட் சில்க்கு saree வந்து சாஃப்ட் சில்க்கு எட்டாயிரத்தி இரநூறு ரூபாய். ஓகேங்களா? நம்ம கிட்ட தான் இந்த ரேட்டு. நீங்க இதே சேம் டிசைன் நீங்க போய் கடையில பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு குறைவில்லாம தான் நீங்க வாங்க முடியும். சரிங்களா? நீங்க வந்து தேவைப்படுறீங்க போய் செக் பண்ணி கூட போய் பார்த்துக்குங்க. ஒவ்வொரு டிசைன்லையும் நான் ஒவ்வொரு saree காட்டுறேன் உங்களுக்கு. அந்த என்ன டிசைன் இருக்குங்கிறத ஒவ்வொன்றும் காட்டிடுறேன் நான். இப்போ வந்து ஸ்ட்ராபெரி டிசைன் இது. முன்ன நம்ம வந்து வார்லி பிரிண்ட்ல பார்த்தோம், அதே சேம் டிசைன் தான். ஆனால் இது வந்து ஸ்ட்ராபெரி, அதே இது ஃப்ரூட்ஸ் டிசைனில். ஓகேங்களா? இது கான்ட்ராஸ்ட் கலர் வந்து நல்ல லேவண்டர், லேவண்டருக்கு நல்லா லைட் கலர் வந்து பார்டராக போட்டிருக்காங்க. இது இது இந்த சாரியில் வந்து முந்தி தான் ரொம்ப அழகு. முந்தி காட்டுற பாருங்க. இங்கே இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே முந்தி ரொம்ப அழகுங்க. ஃபுல்லாக குட்டி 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 குட்டியாக வெறும் ஸ்ட்ராபெரியாக இருக்குது பாருங்க. அது பிங்க் கலர் ஒரு மாதிரி நம்ம லாவெண்டரும் அந்த ரோஸ் கோல்டும் கலந்துருக்கிறது அவ்வளோ அழகா இருக்குது அப்படியே பார்க்கவே. இது நைட் டைம்ல நீங்க கட்டினீங்கன்னா இந்த ரோஸ் கோல்டு வந்து அப்படியே ரொம்ப ஷைனிங்காக தெரியும் உங்களுக்கு லைட்டிங்க்கு. இதுதான் சாரியோட கலரு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஓகேங்களா? இது பிளவுஸ் வந்து முந்தி கலரே உங்களுக்கு பிளவுஸ் வரும். பிளவுஸ் வந்து உங்களுக்கு முந்தி கலரே வரும். சரிங்களா? இந்த சாரியும் வந்து உங்களுக்கு எட்டாயிரத்தி இரநூறுபா. நான் இப்போ காட்டுற சாரீஸ் எல்லாமே அந்த ரேட்டில் தான் நான் காட்டிட்டு இருக்கேன். சரிங்களா? ரேட்டு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும்போது நான் உங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன் மாற்றி வரும்போது. இது சாஃப்ட் சில்க் தான். அடுத்த சாரீ ஒரு லே இது பட்டர்ஃப்ளை சாரின்னு சொல்லுவாங்க இந்த சாரியை. பட்டர்ஃப்ளைனா வந்து அங்கங்கே பட்டர்ஃப்ளை இருக்கிறதுல ஒரு லேடியே பட்டர்ஃப்ளையாக இருக்கிறதா இந்த சாரியில். இதுதான் ஹைலைட்டு. இதை வந்து போன இதில் வந்து லாவெண்டருக்கு பிங்க் லைட் பிங்க் பார்டராக கொடுத்துருந்தோம். ஆனால் இதில் வந்து லாவெண்டருக்கு மெரூன் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். நல்ல லாவெண்டருங்க, அதுக்கு வந்து மெரூன் கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்கோம். பாருங்க, நான் சொன்னேன்ல பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை சாரீ இது. இந்த லேடியே வந்து ஃபுல்லாக பட்டர்ஃப்ளைலேயே லேடியை வந்து உருவம் வச்சுருக்காங்க. இந்த சாரீலாம் நெய்யறதுக்கு எவ்வளோ சிரமமான வேலை தெரியுங்களா? அது நான் போன ட்ரிப்பு எவ்வளோ சாதாரணமாக அந்த கட்டத்தை காட்டுறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ வேலைப்பாடுன்னு சொன்னேன். இப்போ இந்த பட்டர்ஃப்ளை ஒவ்வொரு உருவத்தை வ வரைஞ்சி வைக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான வேலை. பாருங்க, இதில் வந்து ஃபுல்லாக வந்து வெறும் பட்டர்ஃப்ளையாகவே இது எல்லாமே ரோஸ் கோல்டில் நெஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு இது எதுலேயுமே ஜருகு கிடையாது. இப்பத்து பொண்ணுங்க எல்லாமே இது மாதிரி ஃபேன்சியாக கட்டுறதுக்கு தான் ரொம்ப விருப்பப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி இந்த ட்ரிப்பு கொண்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? இது வந்து பிளவுஸு. ஓகே, இந்த சாரீ எட்டாயிரத்தி இரநூறுபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இது அடுத்த கலர், அதே பட்டர்ஃப்ளைல இது அடுத்த கலர் ஆனியன் பிங்க். இது வெங்காய சரு கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு நல்ல காப்பி கொட்டை கலர் வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப கான்ட்ராஸ்ட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அதில் ரோஸ் பட்டர்ஃப்ளை வந்து ரோஸ் கோல்டில் பட்டர்ஃப்ளை போட்டிருக்காங்க. ஓகேங்களா?
இதே காஃபி கொட்டை கலர் தான் ப்ளவுஸ்.
ப்ளவுஸு. ஓகேங்களா? இது வந்து வா இந்த இந்த சாரீ வந்து ஒன்றரை வார்ப்பு சாரீங்க. இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே ஒன்றரை வார்ப்பு சாரீஸு.
இப்போ இருக்கிற பொண்ணுங்களாம் தான் வெயிட்லெஸ்ஸாக நல்லா ஃபேன்சியாக இது மாதிரி கேட்குறாங்களா, அவங்களுக்கு தகுந்தபடி நெஞ்சு கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? இப்போ அடுத்த டிசைன் saree பார்த்துடலாம். இது அடுத்த கலரு பேஸ்டல் கலர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கிற கலர் இது. ரொம்ப அழகான பீச் கலர். பீச் கலருக்கு ராமா ப்ளூ கலர், ரொம்ப லைட் கலர் இது, ரொம்ப அழகாக இருக்கு. அதில் வந்து ரோஸ் கோல்டு வந்து ஒர்க் பண்ணிருக்கிறது ரொம்ப ஹைலைட்டாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாகவே ஃப்ளவராகவே போட்டிருக்கு. இந்த saree ஃபுல்லாக வெறும் ஃப்ளவர் மட்டும்தான். இதில் பாருங்க, குட்டியாக அழகாக ஃப்ளவர் போட்டிருக்காங்க.
இது இந்த சேரீ பொறுத்தவரைக்கும் நைட்டில் அந்த லைட்டிங்கில் கட்டிங்களா அது மட்டும் செக்க டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ரிசப்ஷனுக்கெல்லாம் கட்டிட்டு நிற்கும் போது பொண்ணுங்க அவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் மெயினாக எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்ககிட்ட கடைக்கு வரீங்க, அந்த மாதிரி இதுக்கு தான் பொண்ணுங்களுக்கு எடுக்கிறாங்க. அடுத்த saree பார்த்துடலாம்.
இதே கலர் வந்து ஜாக்கெட்டு.
ஜாக்கெட்டு எப்போ முந்தி என்ன கலரோ அந்த கலரில் பிளைன் ஜாக்கெட் வந்துடுது. ஓகேங்களா? ஓகே, இது வந்து மயில் டிசைன். மயில் அப்படியே தோகை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி கட்டுற saree தான் இது. இது வந்து ஒரு எல்லா ஏஜுக்காருமே இது கட்டலாம். யங்கர்ஸும் கட்டலாம், ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஏஜுக்கு ஆளுங்களும் கட்டலாம். எல்லாருமே இந்த இந்த saree கட்டலாம். ஏன்னா மயில் டிசைன் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கலர் கான்ட்ராஸ்டாக இருக்குது பாருங்க, ரெண்டு கலரும்.
இந்த மயிலுக்கு மட்டும் நம்ம வந்து ஜரிகை வந்து கோல்டு கொடுத்துருக்கோம்.
ஆமாம்,
கோல்டு ஜரிகை, கோல்டு ஃபினிஷ்.
இதில் பாருங்க, ஜரு உள்ள இருக்கிற மயிலுமே கோல்டு ஜருகு தான், கோல்டு மயில் தான் உள்ள இருக்குது. மயில் பாருங்க. நீங்க பிளவுஸுக்கு வந்து இந்த சிங்கிள் மயில் மட்டும் இங்க இருக்கிற மாதிரி அப்படியே இந்த இந்த கை கிட்ட சிங்கிள் மயில் இருக்கிற மாதிரி வச்சு தைச்சி நீங்க போட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு பிளவுஸுக்கு தைச்சிருக்கேன், ஒரு குருவி தைச்சிருக்கிறேன் நான், அதனால சொல்றேன். இங்க வந்து வெறும் அதனுடைய தோகை மட்டும் இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? இது பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இந்த சாரியும் எட்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்தது வந்து லீஃப் டிசைனு. இது வந்து பேரட் கிரீன் கிடையாது, ஒரு மாதிரி வித்தியாசமான கிரீனுக்கு நல்லா கரும் பச்சை வந்து பார்டராக கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஜருகை வந்து இவ்வளோ பெருசு இருந்தால் தான் பெரிய பார்டர் மாதிரி தெரியும். இது ஜருகை கிடையாது, அப்படியே செல்ஃபாகவே saree வந்திருக்கிறதுனால உங்களுக்கு கலர் மட்டும் தான் கான்ட்ராஸ்டாக வந்திருக்குது. ஓகேங்களா? அதனால் இவ்வளோ பெரிய பார்டராக இருக்குதா அப்படிலாம் நினச்சிக்காதீங்க. அப்படிதானுங்க?
ஆமாம், டூப் கான்ட்ராஸ்டில் வர்றதுனால.
ஆமாம், கலர் மட்டும் உங்களுக்கு அங்கங்கே மல்டி கலர் மாற்றி மாற்றி வரும் பாருங்க, அந்த மாதிரி கலர் மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருக்கே தவிர உங்களுக்கு பார்டர் வந்து நல்லா ஜருகை வச்சு இவ்வளோ பெருசாக இருந்தால் கட்டுறதுக்கு ஐயோ இவ்வளோ பெரிய ஜருகை வச்சு கட்டுறதா நினைப்பீங்க. இது அப்படி இல்லை, கலர் மட்டும்தான் மாற்றி வந்திருக்குது. இது ரோஸ் கோல்டில் லீஃப் டிசைன் வந்திருக்கு. ஓகேங்களா? இங்கே உடல் பாகத்தில் லீஃப் போட்டிருக்கிறதுனால முந்தி ஃபுல்லாகவே லீஃப் லீஃபாக போட்டிருக்காங்க பாருங்க. ஓகே, அடுத்த டிசைன் பார்த்துடலாம்.
ஓகே, இதில் உடல் பாகத்தில் லாவெண்டர் எல்லாத்துலேயும் நம்ம வந்து டார்க் லாவெண்டர் வந்து இங்கே உடல் பாகத்தில் வரும், கீழே பார்டர் லைட்டாக வரும். ஆனால் இதில் அப்படியே உல்டாவா லைட்டு லாவெண்டர் கீழே மேலே உடல் பாகத்தில் வந்திருக்கு, டார்க் லாவெண்டர் வந்து பார்டரில் வந்திருக்கு பாருங்க. இது வந்து ஒரு மரம், மரத்தில் குட்டி குட்டியாக அழகாக பூ பூத்துருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. எப்படிங்க சூப்பராக இருக்கா? முந்தி ஃபுல்லாக வெறும் குட்டி குட்டியாக பூவை போட்டிருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
இது முந்தி கலர்லேயே ஜாக்கெட்டு.
ஜாக்கெட் இந்த லாவெண்டர் கலர், டார்க் லாவெண்டர்ல பிளவுஸ்
ஆனால் இது இது வேறு லெவலில் இருக்கும்.
கட்டினா அவ்வளோ சூப்பர். ஆமா, கட்டினாக்கா சூப்பர். அடுத்த கலர் காட்டுறோம். அடுத்து ரொம்ப ரொம்ப எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்ச சாரீ இந்த சாரீ தான், யானை சாரீ. எங்கள் வீட்டில் இந்த பெரிய அம்மணி இல்லை, இருந்திருந்தா நிச்சயமாக அந்த யானை தூக்கியிருப்பா. ஏன்னா யானை யானை யானைன்னு அவளுக்கு தான் யானைனா ரொம்ப பிடிக்கும்னு வெறும் யானை சாரியாக எடுத்து வைப்பா. இந்த சாரீ அவள் பார்க்கல, பார்த்துருந்தா எடுத்திருப்பா. வீடியோவில் இது பார்த்துட்டு எடுத்து வைக்க சொல்கிறாளா என்னவோ தெரியல. ஆனால் சூப்பராக இருக்குதுங்க. கலர் கான்ட்ராஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து க்ரீனு, ஆனால் க்ரீன் நார்மல் க்ரீன் கிடையாது, மயில் கிரீ கழுத்து க்ரீன் மாதிரி இருக்கு.
ஒரு மயில் கிரீன் மாதிரி, அது ஒரு
அதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து dark green, bottle green, நல்லா டார்க் க்ரீனு.
bottle green.
அதில் இந்த ரோஸ் கோல்டு வந்து யானையாக போட்டிருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. யானை ரொம்ப பொம்மை யானை மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. நார்மல் யானை மாதிரி வரையாம பொம்மை யானையா நெஞ்சிருக்காங்க.
அந்த யானைக்குள்ள ஒரு சின்ன குட்டி யானை.
ஒரு குட்டி யானை. நீங்க சத்தியமால கட்டிட்டு போனீங்கன்னா இந்த சாரி எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அதனால மறக்காம வண்ணவெளியில வாங்கணும்னு சொல்லி சொல்லிருங்க. கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு, ஆனாலும் சொல்லிருங்க. ஆனா அந்த அளவுக்கு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் இந்த சாரி நிச்சயமா. இந்த சாரியில நான் கொடுக்குற சாரீஸ் எல்லாமே ஓகேங்களா. முந்தி பாருங்க எத்தனை குட்டி யானைங்கன்னு, யானை யானையா போட்டிருக்குது. சூப்பரா இருக்குது. அதை லைனா யானை பாருங்க, அழகா இருக்குது அந்த யானைங்க. இது பிளவுஸ் வந்து இந்த பாட்டில் கிரீன் வந்து பிளவுஸ் கிரீன் நல்லா. இதுக்கு வந்து நல்லா அந்த யானை டிசைனே போட்டு பிளவுஸ் தைச்சு நீங்க போட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
இத்தனை யானை இல்லாத ஜாக்கெட்லேயும் ஒரு யானை போடணுமா?
ஆமாங்க, அப்பதாங்க மேட்சிங்கா இருக்கும். இங்க ஒரு யானை, பின்னாடி ஒரு யானை போட்டா அழகா இருக்கும். இல்ல கீழே இறக்கத்துல குட்டி குட்டியா யானை இந்த மாதிரி போட்டு இங்கத்துல ஒரு யானை போட்டா அழகா இருக்கும். ஆனா எப்படி விதவிதமா தைக்கிறாங்கிறீங்க. அதனால இந்த சாரீ வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் மேலேயே இதனுடைய கோடு நம்பரும் இதனுடைய ரேட்டு நான் போடுறேன். வேணுங்கிறீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ அடுத்த டிசைன் அடுத்த சாரீ பார்க்கலாம். நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்த சாரீஸ் எல்லாமே எட்டாயிரத்தி இரநூறுபாய்ங்க. பார்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கிற சாரீஸு. அது இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்டர் வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிற மாதிரி சாரீஸ் தான் காட்ட போகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். ஓகேங்களா? ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரீஸை பார்த்துடலாம்.
பா பார்டர் அப்படியே பளிச்சுன்னு கண்ணை பறிக்குது முந்தி. இது வந்து லைட்டு லேவண்டர் அப்படியே ரோஸ் கோல்டு கலர்ல ஷைனிங்காக இருக்குது உடல் பாகம். இதில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு மாதிரி டிசைனு கோல்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி ஒர்க்கு.
கோல்டு ஒர்க்கில்
ஓகேங்களா? பார்டர் வந்து இந்த கலர் சின்ன பார்டர் தான், நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க.
ஆலிவ் க்ரீன் மாதிரி ரெண்டு ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச்
ஆலிவ் ரெண்டரை இன்ச்சுங்களா?
இது ஆலிவ் இல்லை, Leaf green.
Leaf green நல்லா பளிச்சுன்னு இருக்கிற க்ரீனு. நல்லா இந்த இந்த கலருக்கு அந்த முந்தி வந்து நல்லா பார்டர் எடுப்பாக கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் டார்க் ஷேடாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஃபஸ்ட்டாக கலர் இருக்கிறவங்களுக்கு, உங்கள் கலர் இருக்கிறவங்களுக்கு.
அவங்களுக்கு அப்படியே எடுத்து காட்டும்.
கலாய்க்கணும்.
நான் எப்படி அழகாக இருந்தேன் தெரியுமா?
ஆ எப்படி இருந்தீங்க? அரவிந்த் சாமி மாதிரியா?
அப்போல்லாம் அப்படி தான் சொன்னாங்க.
அப்படியே சொன்னாங்க. ஓகே.
இதில் ஜாக்கெட்டு
ஜாக்கெட் என்ன கலரு? அதே அதே கலர் தான், முந்தி கலர் தான். ஆனால் ஜருகை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க பார்டர் வந்திருக்கும்.
ஆமா,
ஆ பார்டரோட வந்திருக்கு.
இது பார்டர் இருக்கும், பார்டரோடு வந்திருக்கு. நம்ம கைக்கு பார்டர் வச்சு ஜாக்கெட் வச்சு.
ஜாக்கெட் தைச்சிக்கலாம். அவ்வளோதான். இதில் ஒரு நாலு கலர் வச்சுருக்கேன், நான் காட்டுறேன் இதில் இருக்கிற இருக்கிற கலர்ஸை. இது அடுத்த கலர். இது ஆனந்தா க்ரீன் அங்கே சொல்லுவாங்க. இது என்ன க்ரீன் சொல்லுவாங்க? இது ஒரு வித்தியாசமான க்ரீனு, பார்டரில் இருக்கிற க்ரீனு.
ராமா கிரீன், ராமா இல்லை, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்,
ராமா க்ரீன். ஆஹா ஆமாம், ப்ளூவும் இல்லை க்ரீன் இல்லை, அவ்வளோ வித்தியாசமான க்ரீனு. அது மாதிரி ஃபோனில் உங்களுக்கு கிளியராகவே தெரியுது அந்த க்ரீன் தான் கொடுத்துருக்காங்க. முந்தியில் இருக்கிற ஒர்க்குக்கு சான்ஸே கிடையாதுங்க, அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து உடல் பாகம். ஒரு என்ன கலருங்க இது? பென்சில் கலர், பென்சில் ஸ்லேட் இருக்கு பாருங்க, அந்த கலர், ஸ்லேட்டு கலர், இந்த கலர். எனக்கு ஆனால் அந்த கலர் தெரியல, ஆனால் இதெல்லாம் பேஸ்டல் கலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப வித்தியாசமான கலராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ அடுத்த கலர் பார்த்தலாம். என்னடா லைட் கலரே காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க, அடுத்து நான் டார்க் கலர்ஸும் காட்டுறேன்.
Bronze green.
இதா
bronze green.
அதுவா?
ம்
ம் இதோ
ஆ சரி.
இது வந்து ரோஸ் கோல்டில்
நாங்கள் இதோ ஸ்கெட்சை எடுத்துட்டோம், ஸ்கெட்சை எடுத்துட்டோம். இதுல என்ன எழுதியிருக்கு? பிரான்ஸ் கிரீன் அந்த கலர்ல இருக்கு.
இது இந்த டிசைன் வந்து ரோஸ் கோல்டில் இருக்கு. ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஜருகை எல்லாமே என்ன க நூல் இது பண்ணியிருக்காங்க, நெஞ்சிருக்காங்கிறதையும் கரெக்டாக சொல்லிட்டு தான் இருக்கேன் நான். சரிங்களா? இது வந்து ரோஸ் கோல்டில் நெஞ்சிருக்காங்க. அடுத்த கலர் பார்த்துடலாம். அடுத்த கலர் நம்ம வாடாமல்லி கலர், லாவெண்டர். சூப்பரான நல்ல டார்க் லாவெண்டர். அதுக்கு வந்து அதே அந்த அது என்ன கிரீன் நீங்க சொன்னாங்க, அதுக்குள்ள மறந்து போச்சா?
இல்ல
பிரா பிரான்ஸ் கிரீன்.
பிரான்ஸ் கிரீன்.
அது அந்த கலரு.
இது நல்ல lavender colour, dark lavender colour கலருக்கு டீப் கிரீன் அந்த கலர் வந்து பார்டர் முந்தியே கொடுத்துருக்காங்க. நல்லா கான்ட்ராஸ்ட் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க. எப்பவும் பச்சை சிவப்பு மஞ்சள் ப்ளூன்னு இல்லாம நல்லா வித்தியாச வித்தியாசமா கான்ட்ராஸ்ட் போட்டு நெஞ்சிருக்கிறாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்சது. எப்படிங்க சாரீ நல்லா அழுத்தமா இருக்குது. சாரியை நீங்க வந்து சும்மா நார்மலா நார்மலான சாரீ அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தா நெஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கலர் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சின்ன குட்டி பார்டர் சாரீ வந்து சாரியோட ரேட் வந்து எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? Soft silk saree, கைத்தறி பட்டு புடவைகள். இது எனக்கு இந்த சாரியில் எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்ச கலர். இது அப் பழைய காலத்தில் சினிமாங்கள்லாம் இந்த கலரை பார்த்துருப்போம் நம்ம. மஸ்டர்ட் வித் க்ரீனு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து
இது ஒரு காப்பர் கலர் மாதிரி கிட்டத்தட்ட
ஆமாம், நல்லா கோல்டன் கலர் மாதிரி இருக்குது. கலருக்கும் அந்த முந்திக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படியே ஜிகு ஜிகுன்னு போட்டிருப்பாங்க அந்த காலத்தில் இந்த இந்த மாதிரி கலரில். அதை இப்போ ரீபாலிஷ் பண்ணிக்கிறாங்க, என்ன சொல்லுவாங்க,
ரீக்ரியேஷன்.
ரீக்ரியேஷன் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா கைத்தறி பட்டுலேயே அந்த கலரை அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்துருக்குறாங்க.
இது கோல்டு ஜெரி போட்டிருக்கு.
இதுக்கு ஃபுல்லாக கோல்டு ஜரி. இந்த இந்த கலருக்கு அந்த கோல்டு ஜரி நல்லா எடுப்பாக தெரியுது பாருங்க. ஓகேவா? இது ஒரு கலர். அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டு விதமான சாரீஸை காட்டியிருக்கிறோம். இந்த ரெண்டு விதமான சாரீஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. நான் மேலேயே வந்து ஸ்க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு கோடு நம்பரு அதனோட ரேட்டு எல்லாமே கிளியராக கொடுக்குறேன். அதில் எது பிடிச்சிருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாரியை உங்களுக்கு நாங்கள் பிரிச்சும் காட்டுறோம், உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, இனி அடுத்த ஒரு வீடியோவில் புது சாரியோட நம்ம சந்திக்கலாம். ஓகே, பாய்
அப்ப பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.